வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ஆளும் கட்சியை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. அதுக்கான அறிக்கையும் போட்டிருக்காரு. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தெற்காசியை வந்து தன்னோட கொடை கீழே வந்து கொண்டு வந்த பேரரசன் தான் ராஜேந்திர சோழன். அவரோட வெற்றிக்கு அடையாளமாக அமைக்கப்பட்ட ஊர் தான் வந்து கங்கை கொண்ட சோழபுரம். அவர் அமைத்த அந்த ஊர் தான் வந்து தமிழர்களின் பெருமைக்குரிய அடையாளமாக நிமிர்ந்து நிற்கிறது நகரமாகும். ஸோ கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் யுனெஸ்கோவில் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டு பெருமையை கொண்டுள்ளது. ஸோ மாபெரும் யானைப்படை கடற்படை கட்டமைத்து வீர மிகுந்த சோழ பேரரசால் அமைக்கப்பட்ட இந்த ஊர் வந்து தமிழ் மண்ணுக்கும் தமிழகத்துக்கும் தனி பெருமையாகும், அடையாளமாகவும் ஆகும் கங்கை கொண்ட சோழபுரம். ஸோ தமிழையும் தமிழ்நாட்டையும் வந்து ஒரு ஒதுக்கும் ஒன்றிய பாஜக அரசின் பிரதமர் வந்து ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலைகள் அமைக்கப்படும் என்று அறிவித்ததோடு சோழர்களின் பெருமை குறித்தும் நமக்கு பாடம் எடுப்பது போலவும் பேசி சென்றுள்ளார். இதை வந்து எழுபத்தைந்து ஆண்டுகளாக ஆட்சி நடத்தும் தமிழர் தமிழும் என்று அடையாளம் என்றாலே தங்களுக்கு மட்டும்தான் உரியது என்று போலவும் பொய்யாக மார்த்தொட்டிகளும் தற்போதைய ஆளும் கட்சி தமிழர் பெருமையை சோழ பேரரசுகள் உரிய மரியாதையை முன்பே முழுமையாக அளித்திருந்தால் இப்போது தமிழர்களுக்கு எதிராக இருக்கும் ஒன்றிய பாஜக அரசு இதை கையில் எடுத்திருக்க மாட்டாது. சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சியின் தொன்ம பெருமைகளை பறைசாற்றும் பிரம்மாண்டமான அருங்காட்சியகம் வந்து சென்னையில் அமைக்கப்பட வேண்டும் என்று கடந்த ஆண்டிலே வந்து தவெக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. ஆனால் பவள விழா கண்டு இந்த திமுக பாஜக முதுகுக்கு பின்னால் பதுங்கி கொண்டு பம்புகிறது. கொள்கை கோட்பாடுகளுடன் அண்ணா ஆரம்பித்த இயக்கம் இன்று அனைத்திலும் சமரசம் செய்து கொண்டு தமிழருக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எதிராக உள்ள பாஜகவிடம் சரணடைந்து கிடப்பதுதான் வேடிக்கை. இல்லை இல்லை, இதுதான் திமுக தலைமையின் வாடிக்கை அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ மறைமுகமாகவும் பாஜக திமுக வந்து ஓரணியில் இருக்கும் இணைந்து நடத்தும் அரசியல் ஆதாய நாடகத்தை வந்து இனியும் தமிழக மக்கள் ஏமாற்ற மாட்டார்கள். இவர்கள் இருவரின் மறைமுக கபட நாடகம் அரசியலுக்கு தக்க பதிலடியை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழக மக்கள் உறுதியாக தருவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னோட அறிவிப்பில் வந்து திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கார் தளபதி விஜய் அவர்கள். இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.